எல்லா உலகத்துல எல்லா துறையிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா சரி, பேசிக்கலி எல்லாத்துக்கும் வந்து ஒரு சட்டமோ ஒரு நியாயம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னா அது வந்து கோர்ட்டு மூலமாக தான் கிடைக்கணும். ஸோ எந்த ஒரு பேஸ் இல்லாம ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி நடந்ததுன்னா அது நம்பணுமோ நம்ப முடியாதோ எதுவும் தெரிய மாட்டேங்குது. நிறைய அப்பாவி பொண்ணுங்களா இருக்காங்க. இதுல சில பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ எது என்னன்னு தெரியாது. அதுக்கு ஒரு பேஸ் அப்படிங்கிறது கரெக்டா இருந்ததுன்னா நிச்சயமா எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கும்.
இவ்வளவு இஷ்யூ ஆகுது, ஆனா முக்கியமான நடிகர்கள் வாய் திறக்க மாட்டேன்றாங்க சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க என்ன பத்தி கேட்டீங்கன்னா தான் நான் சொல்லுவேன்.
இதை பத்தி நம்ம கேட்கும் போது இல்ல சார், முக்கியமான நடிகர்கள் கூட Sir அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில.
Okay okay, thank you thank you.